வணக்கம் புனர்வாழ்வழிக்கப்பட்ட தமிழ் விடுதலைப்பள்ளி கட்சியின் செயலாளர் நாயம் கந்தசாமி இன்பராச ஐய நான் இன்று ஒரு நேரலையில் வந்திருக்கின்றேன் அதாவது இன்று நேரலைக்கு வந்த நோக்கம் என்னவென்றால் உ தற்போது எமது தாயத்திலே மட்டுமின்றி இந்த எமது நாட்டில் ஸ்ரீலங்காவிலே பேசும் பொருளாக போய்கொண்டிருக்கிற விடயம் உலகங்கம் வாழ்கின்ற மக்களுக்கும் உலக நாடுகளுக்கும் தெரியும் அந்த அடிப்படையிலே எங்கட தமிழ் கலாச்சார சீர்கேடு சம்பந்தமான விடயத்தை நாங்கள் உற்று நோக்கி பார்க்க வேண்டிய விடயம் இருக்குது அந்த விடயத்திலேயும் எங்களுடைய அரசியல்வாதிமார் எவ்வாறு செயல்படுகின்றார்கள் எங்கட தமிழ் மக்கள் கலாச்சார சீர்கேடாக போனால் அவங்களை எவ்வாறு பாதுகாக்கணும் அவர்களுக்கு எவ்வாறு ஒரு அட்வைஸ் பண்ணி அவங்களை ந நல்வழிப்படுத்தணும் என்ற ஒரு விடயம் தெரியாமல் எங்களுடைய அரசியல்வாதிமார் பிற இந்த என்ன சொல்கிற இந்த பிரபலப்படுத்துகிறாங்க பிரபலப்படுத்தி அந்த பிள்ளையோட வாழ்க்கையே இனி ஒரு பெண் பிள்ளை என்று பார்க்காமல் அந்த பிள்ளையோட வா வாழ்க்கையை அழிக்கிற அளவுக்கு ஒரு ஈன பிறவிகள் மாதிரி இந்த அரசியல்வாதி ஒரு சிலர் அரசியல்வாதி ஒரு சிலர்னா அந்த அர்ஜுனா என்ன அரசியல்வாதி எல்லாரையும் சொல்கிறேன் இதுவரைக்கும் எத்தனை அரசியல்வாதிமாரை பார்த்துருக்கேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுதுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் எழுபத்தாறு வருஷங்கள் கடந்த நிலையிலையும் ஒரு பெண்ணை கூட விவேச்சாரத்தில் ஈடுபடுதுன்னு சொல்லி பார்லமெண்டத்திலே பொது வழியிலேயே ஃபோட்டோவை போட்டு கைச்ச வரலாறு இல்லை இந்த அரசியல்வாதி மாரி ஆனால் அந்த அர்ஜுனான்ற பைத்தியம் காட்டுற கூத்து எங்கட தமிழ் கலாச்சாரத்துக்கே சீர்கேடாக இருக்குது இன்றைக்கி எங்கட தேசியத்தில் கட்டுப்பாட்டில் வளர்ந்த வன்னி நிலப்பரப்பு ஆ எங்கட போராட்ட காலத்தில் எத்தனை விவேச்சார பெண்களை நாங்கள் பார்த்துருக்குறோம் ஆ இன்றைக்கு உலகெங்குமே விவச்சாரம் நடக்குன்றது கொழும்புக்கு போனால் அங்கங்கே லைசன்ஸ் எடுத்து விவச்சாரம் நடந்து இருக்கு ஏன் கொழும்புக்கு இந்த வவுனியாக்கு எங்கட மக்கள் பர்ம கோட்டில் போகிறாங்க வேலை செய்கிறாங்க ஒவ்வொரு புடவைக் கடை சாப்பாட்டு கடை அங்கே வேலைக்கு போகிறவங்களே இத்தனையே பேர் வச்சு பயன்படுத்தி விவச்சார சமுதாய சீர்காடு நடக்குது அது நாங்கள் அறிஞ்சும் ஒன்றும் செய்யலாது என்ன செய்கிறோம் அவங்கள போய் நாங்கள் எங்கட மக்களை யுத்த சூழ்நிலைக்கு இருந்த மக்கள் கணவனை இழந்து அழந்து இழந்து தனக்கு வாழ்வாதாரம் எதுவும் இல்லாமல் தாங்கள் போய் ஒரு கடையில் ஒரு சம்பளத்துக்கு நிற்கிற நிலைமை இவ்வாறான செயல்களில் நடக்குது சில பெண்கள் வெளியில் சொல்லலாம் சில பெண்கள் சொல்ல இல்லாது மானம் மரியாதை பிரச்சனை குடும்பம் நாளைக்கு தங்கட புள்ளையில பாதுகாக்கணும் எங்களோட வாழ்க்கை தான் சீரழிஞ்சாலும் மட்டும் இத்தனை பெண்கள் அடக்கி வச்சு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு எத்தனை அரசியல்வாதிமார் விளங்கி கொண்டும் பேசாமல் இருக்கின்றார்கள் அது போகிற விஷயம் ஆனால் இந்த அர்ஜுனான்ற ஒரு பைத்தியம் செய்கிற வேலையால் இன்றைக்கு எங்கிட்ட தமிழ் கலாச்சார பெண்கள் இன்றைக்கு முகம் ப இன்றைக்கு தற்கொலை செய்கிற நிலைமைக்கு இருக்குது ஒரு பிள்ளை ஆ இன்றைக்கு அவருடைய அர்ஜுனாடா அக்கா தங்கச்சி அல்லது அவர்கிட்ட மனைவி இன்றைக்கு அவர்கள் கல்யாணம் கட்டி இப்போ ரெண்டு ரெண்டாவது மூன்றாவது மனைவி என்று கேள்விப்பட்ட அந்த மனைவி விடுபட்டு நாளைக்கு அந்த மனைவி ஒரு வேச்சாரத்தில் இப்போ ஈடுபடுறாளா ஈடுபடலையான்னு தெரியாது அர்ஜுனார் மனைவி முந்தைய மனைவி ஆனால் அவள் ஈடுபட்டா அவட ஃபோட்டோ விட போடுவாரா பார்லமெண்டத்தில் கதைப்பாரா என்னுடைய மனைவி இந்த பிரச்ச வேச்சாரத்தில் ஈடுபடுறாள் என்ன என்னுடைய தங்கச்சி வேச்சாரத்தில் ஈடுபடுறான்னு சொல்லுவாரா அவள் அந்த ஃபுல்லாக யூடியூப்பை வச்சு இந்த ஏதோ எல்லாரும் கதைக்கிறாங்க தானே மனந்திறந்து கதைக்குதுண்டு ஏதோ சைக்கோ கதைக்குது இப்போ கிட்டத்தட்ட சைக்கோ ரெண்டு மீ அந்த புள்ள கதைக்குது ஆனால் அந்த பிள்ளைக்கு நீங்கள் என்ன செய்திருக்கணும் அந்த சால்னி என்ற ஃபுல்ல வேச்சாரத்தில் ஈடுபாடு அந்த பிள்ளைக்கு நீ ஒரு பார்லமன்ற உறுப்பினர் அர்ஜுன் அவர்களே உன்னிடம் கேட்கின்ற நாம் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புள்ளி கட்சியின் செயலாளர் நியாயம் என்ற அடிப்படையில் புலி என்ற அடிப்படையில் நாங்கள் மக்களுக்காக ஆயுதம் தூக்கி போராடின நாங்கள் மக்களுக்காக பெண் தூக்கி கீறிக்கொண்டு கோட் சூட்டும் போட்டுக்கொண்டு நாய் கத்திரமாய் வாழ்வாளுன்ற கத்தலை அங்கே போயிட்டு சம்பந்தம் இல்லாததாக நாங்கள் மக்களுக்காக நேருக்கு நேரென்று சுத்தம் செய்த நாங்கள் எந்த நேரத்துலேயும் எங்களை உயிர் போயிடலாமான்னு வாய்க்குள்ளேயே குப்பி வச்சு இராணுவ கட்டுப்பாட்டுக்கு தெரிஞ்ச நாங்கள் வாய்க்குள்ளே குப்பி வைக்கிறாங்க என்ன குப்பியாண்டு நினைப்பீங்க தேங்காய் குப்பியா இல்லை விளக்கண்ணெய் குப்பியா இல்லை என்ன மண்ணெண்ணெய் குப்பியான்ட்டு உனக்கு அர்ச்சனையாக தெரியாது வாய்க்கை சைனட் குப்பி சைனட் குப்பி இந்தளவு குப்பியை வாய்க்க வைக்கல சைனட் குப்பி உள் நடவடிக்கைக்கு இந்த இந்தளவு குப்பி சின்ன குப்பி நாட்டு கிளை வைக்கிற அதை கடித்து எந்த நேரமும் எங்களை உயிர் போயிடலாம்னு நாக்கு கிளை வைக்கிற நாங்கள் அப்படி வச்சு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு சிரிஞ்சு நாங்கள் அப் அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் அப்படி உயிரை தியாகம் செய்து எங்கட மக்களை மக்களை சமுதாய சீர்கேட்டிலேருந்து அரச உயிர் உயிர் இழப்புலேருந்து ம மண்ணை மண் பறை போகிறதுலேருந்து எங்கள தாயை நிலப்பரப்பை எங்களை மக்களை பாதுகாத்து தாய தாயை நிலப்பரப்புக்காக பாதுகாவலாக இருந்த போராளிகள் நாங்கள் எத்தனைய சமுதாய சீர்கேடெல்லாம் வெளியில் மற்றவனுக்கு தெரியாமல் எது கணவனை நாங்கள் ஏரியா தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நாங்கள் ஏரியா ஜேக்க திருவண்ணாமலையில் மூது இல்லை நாங்கள் இருந்து வாரம் வயலுக்கு இருந்து அஞ்சு பேர் ஆறு பேர் ஏரியாவுக்கு வாரம் தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நாங்கள் ஏரியாவுக்குள்ளே வரக்குள்ள அப்போ சிறிய வயசு நாங்கள் ஆயுதத்தோட வரக்குள்ள ஒரு ஊருக்குள்ளே வந்து ஏறவுக்கு ஒரு மரத்துக்குள்ள ரெண்டு உருவம் மறையுது நாங்கள் சுடவழிக்கிட்டோம் சொல்கிறான் சுட வலிக்கிட்டான் ஆ ஆறு மறையில ஆமியாக இல்லை ஆற சரியாண்டு எல்லா நீலிம்போசல்லேருந்து சுடுறதுக்காண்டு இருக்கக்குள்ள பார்த்தா நாங்கள் அந்த நல்லா குந்திருந்து அவதானிக்கக்குள்ள வந்து ஒரு பெண் தெரியுது ஒரு ஆளும் தெரியுது ஒரு ஊருக்குள்ளே வந்து ஏறக்கிட்டோம் அந்த ஊர் முனையில் கோயில் அங்கால சைட்டில் இருக்க ஒரு வேலி ஓரத்தில் அப்போ ரோட்டுக்கிட்ட ஏறப்புறோம் ஏன்னா ஒளிச்சு ஒழிச்சு நிற்கணும் ரெண்டு ரெண்டு பேர் நிற்கிறாங்களே ரெண்டு மட்டும் நல்லா கிட்ட தவண்டு தவண்டு வந்து பார்த்தா இதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் அளவில் வீடு இருக்குது பக்கத்து வீட்டுக்காரனும் பக்கத்து வீட்டுக்காரனும் மனுஷி பிடிச்சிட்டான் சத்தம் கேட்காம பிடிச்ச நாங்கள் பிடிச்சி போட்டு அவக்கு தனிசன் எங்களுக்கு பொறுப்பாக வந்த தனிசன் தான் ரெண்டு அற அரைஞ்சது அவக்கு அரைஞ்சி போட்டு சத்தம் போடாமல் வீட்டை படுத்துருவோன்னு கொண்டு அவரை கூட்டி வந்து ஒரு பாலத்தடியில் போகல அதில் வச்சு ரெண்டு மூண்டு சாத்துவை சாத்தி ஒன்றை இனிமேல் அவங்களோட வளகப்பக்கமும் இந்த வாரணை செயல் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணி போட்டு விட்டுட்டு போனாங்க சாத்து சாப்பிட்டு அப்போ நாங்கள் இதன் போட்டு பிறவங்க அப்போ நாங்கள் பிடிச்சிட்டு உடனே இப்படி தொடர்புல நாங்கள் பிடிச்சிட்டோம் வந்து பக்கத்து வீட்டுக்காரர்கள் கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள் இயக்கமாக இருந்து விசாரித்து அவங்களுக்கு அனுப்பிச்சு உங்களுக்கு அனுப்பிச்சு செய்திருந்தால் என்ன நடந்திருக்கும் அந்த குடும்பம் செண்டு குடும்பமும் பிரிஞ்சிருக்கும் கள்ளத்தோட பக்கத்து வீட்டுக்காரனும் பக்கத்துக்கு வீட்டுக்காரன் வந்த அந்த குடும்பமும் பிரிஞ்சு இந்த குடும்பமும் பிரிஞ்சிருக்கும் அதான் புலிகள் செய்கிற வேலை நாங்கள் மக்களுக்காக போராடுறோம் ரெண்டையும் சமாளித்து விட்டுட்டு போனாங்க நாங்கள் அதான்டா புலி எங்கட மக்களில் இந்த எங்கட பல்ல குத்தி நாங்கள் மணக்கக்கூடா எங்களோட புள்ளையை நீ விவேச்சாரம் என்று கொழும்பில் விற்கிறாய் அவள் பத் விவச்சாரம் செய்யிட்டு போடும் நீ என்ன செய்யிருக்கணும் ஆ அர்ஜுனா அவர்களை இந்த அந்த புள்ளையை காட்டுறோம் மக்களை சிந்தியுங்கள் மக்கள் நீங்கள் நினைக்கக்கூடாது அர்ஜுனா குலைக்குதுண்டா பிள்ளை நல்ல செய்து அர்ஜுனா வித் எங்களோட சமுதாயத்தை சீர்கிட உலகத்துக்கு காட்டுது பண்ணி நிலப்பரப்பில் விபச்சார பெண்கள் இருக்காங்களோட உலகத்துக்கு காட்டுது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் இந்த புள்ளையே பாருங்கள் இந்த புள்ள சின்ன புள்ள ஆ சால்னி என்ற புள்ள அந்த புள்ள பொது வழியில் நான் இனி இப்படி கதைக்க மாட்டேன் அந்த புள்ளோட வீடியோ கூட விரும்பலை ம் பாருங்க வாடி அம்மாக்களே அந்த புள்ள பயந்துவே நான் இனி இப்படி கதைக்க மாட்டேன் என்று சொல்லி மன்னிப்பு கேட்குது அது வேறு விஷயம் ஆனால் நீ அர்ஜுனா டை மடையா அர்ஜுனா நீ படித்த முட்டால் ஒரு சைக்கோடா நீ ஒரு மண் ஒன்றெல்லாம் ஒன்று என்னன்ற ஒரு காவல்துறை போராளிய மகன் என்று சொல்கிறது நீ ப பச்சை பட்ச பண்ணிட்டு இல்லை அந்த அப்பக்ச்சி முஸ்லீம் மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் ஒரு கலவரத்தை எடுத்து விட்டுருக்குற இப்போ அதான் தேவை ஆ சரி அந்த விஷயத்துக்கு வாரன் அடே அரிஜுனா ராமநாதன் அரிஜுனா இம்பராசா நாங்கள் கேட்குறேன் நான் புள்ளியேண்டதில்லை நீ நேருக்கு நேராக வா விவாதத்துக்கு நான் வாரன் கொழும்புல எந்த ஊடகத்துக்கு நான் வார்ட்ட நான் கேள்வி கேட்குறேன் போராட்டம்டா என்ன அதில் வழி என்ன என்ன அடிப்படை பயிற்சி என்ன அவங்களோட கட்டுப்பாடு என்ன விடுதலை புள்ளியில் கட்டுப்பாடு என்ன ஒழுக்கம் என்ன பண்பாடு என்ன சமுதாயத்துக்கு இன்னத்தை செய்கிறாங்கன்னு சொல்லி நான் கேள்வி கேட்குறேன் ஊடகத்தில் நீ வா அந்தளவுக்கு எனக்கு இப்போ தேர்ச்சி பெற்றிருக்கு மண்டையெல்லாம் விரைக்குது உங்களோட செயல்களை பார்க்க ஆரம்பத்தில் பிடித்தா நானும் திக்கி திணறியும் எல்லாம் ஏரியாவில் ஊடகத்தில் கதைக்க எனக்கு வேறுக்கும் கதைக்கலாம் ஆனால் இப்போ உங்களோட எல்லாம் பார்க்கக்க என்ன இன்னும் அறியாத உணர்வும் கோபம் வருது ஆ ஆத்திரம் கோபம் வந்தால் தான் பார்த்த வரும் உண்மை வரும் பட்ட வரும் பட்ட கஷ்டம் வரும் வழியில் ஆன வழியாக உனக்கு சொல்லுங்க அர்ச்சுனா மடையா ஆ நீ அந்த புள்ளையை விற்று பார்லமெண்ட்டில் போய் விசாரணம் செய்து சொல்லி சொன்னால் உலகத்தில் இருக்கிற நாடும் பார்க்கறதுலாம் பார்லமெண்ட் உறுப்பினர் மக்கள் உங்களுக்கு என்ன சொல்லுவோம் அந்த புள்ளோட வாழ்க்கையை சீரழிஞ்சிட்டு ஆ அந்த புள்ள மன்னிப்புக்கு சில நேரம் அந்த புள்ள ஒரு தற்கொலை செய்யிட்டா ஆ எழுதி வச்சுட்டு என்னுடைய சாவுக்கு பார்லமெண்ட் உறுப்பினர் தான் காரணமெண்ட்டு எழுதி வச்சுட்டா உன்னை பிடிச்சி ஆயுள் தண்டனை கொடுக்குறதா அர்ஜுனாட்ட நான் கேள்விக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்கிறதா என்னடா சைக்கோ உனக்கு பின்னால கொஞ்சம் டீம் உனக்கு பின்னால என்ன என்ன ஒழிப்பு ஊழல் ஒழிப்பு இனிஜால அனுரை ஒழிக்கிறார் வேற ஊழல் ஒழிக்கிறார் வடக்கில் என்னடா நடக்குது உங்களை இதுக்கு அனுப்புனேன் எங்கட சமுதாயம் எங்கட பல்ல குத்து எங்கட மக்களை நின்றுதாடா ஊழல் செய்தவன்களை கொண்டு வா அது வேற விஷயம் ஆனால் பெண்களை உனக்கு உன்னுடைய புள்ளையாக இருந்தால் அந்த சால்னியை நீ செய்தமாய் வேச்சாரத்தில் பப்ளிக்கை பப்ளிக்கைப்படுத்தி அந்த புள்ளட ஃபோட்டோவை போட்டு அந்த புள்ளட வாழ்க்கையை சீரழித்து போட்டாயிடா ஆ இப்படி உண்ட உன்னுடைய பிள்ளைக்கு செய்வா உண்ட அக்காக்கு செய்வா உண்ட தங்கச்சிக்கு செய்வா இல்லை உண்ட அக்காட பிள்ளைகளுக்கு செய்வா மருமக்களுக்கு செய்வியா இல்லை உன்னுடைய மனைவிக்கு செய்வியா ஆ உன்னுடைய மனைவி உன்னோட மட்டும்தான்ன்னு சொல்லி என்னென்று நீ அறிவாய் உன்னுடைய மனைவி உன்னோட மட்டும்தான் கற்புக்கரசியாக வந்தேன் நீ என்னென்றாய் அறிவாய் கேன்பஸில் படிக்க கே இங்கே படிக்க கே இல்லை வெளியில் இருக்க கே இல்லை இப்போ வீட்டில் இருக்க கே யாரோடையும் போய் வந்தால் என்னென்று நீ அறிவாய் ஆ உன்னோட அம்மா நான் கேட்குறேன் கேள்வி ஆ நான் ஆருக்கு பிறந்தண்டு அப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க அதே மாதிரி என்னுடைய அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும் அதே மாதிரி தான் உன்னுடைய நீ யாருக்கு பிறந்தண்டு உன் அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும் உன அரிச்சுனா அம்மாட்டையா உனக்கு சொல்கிறேன் ஆனால் அப்படியே பேச்சாரம் என்று சொல்லி எங்கள மக்களை விற்க தேவையில்லை நீ சரியா நீ செய்திருக்க வேண்டிய வேலை என்ன காரணம் என்று சொல்லிச்சுன்னா அந்த புள்ள சால்னி இப்படி ஒரு பிரச்சனை வந்து உனக்கு ஒரு பார்ல உனக்கு பார்லமெண்டை போகிறதுக்கு உனக்கு மக்களோ யாரோ உனக்கு தகவல் தந்தால் நீ என்ன செய்யிருக்கணும் நீ பார்லமெண்டை உறுப்பினர் பல லட்சக்கணக்கான காசு உனக்கு வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கு நீ உடனே வாகனத்தை எடுத்து அந்த இடத்துக்கு போய் ஒரு நாலு பேரோட போய் அந்த பிள்ளையை கூப்பிட்டு ஜவா அம்மாண்டு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கணும் எப்படி அட்வைஸ் பண்ணியிருக்கணும் ஜவா அம்மா நீ ஒரு தமிழ் பொம்பளை அதே மாதிரி ஒரு இளம் புள்ள அதே டைமில் நீ அறியாமல் இப்படியெல்லாம் ஊடகத்தில் கழிச்சு யூடியூப்பில் வருமானத்துக்கு என்னத்துக்கும் நீ என்ன மனம் திறந்து காய்ச்சி வாரான செயல் ஒழுக்க செயலான செயல்கள்லாம் கதைக்கிறதால எங்களை தமிழ் சமுதாயத்துக்கு சீர்கேட்டில் வருது மாதிரி எங்களை தமிழ் சனத்தை தான் எங்களை தமிழ் மக்களை இழிவாக நினைப்பாங்க உலகம் மக்களும் ஆனபடியாக நீ இதிலருந்து மீண்டு வரணும் வாரணான செயல்பாடாக யூடியூப்பில் டிக்டாக்லேயோ ஃபேஸ்புக்லேயே போட வேணாமா உனக்கு என்ன பிரச்சனை வாழ்வாதார பிரச்சனை சிக்கலாம் என்ன காரணம் என்ன கஷ்டம் நீ என்னத்துக்காக இப்படி சமுதாயம் வேறவரமாக ஆம்பளியர் வந்து போகிற விவச்சாரம் பண்ணிட்டு கதைக்கிறாங்க என்ற பிரச்சனையை நீ அறிஞ்ச உடனே லோம் எனக்கு அப்பா இல்லை அம்மா இல்லை எல்லாடி கஷ்டம் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை சும்மா சம் சனம் கதைக்குது நான் இப்படி யூடியூப்பில் போடுற வழியாக நான் கொஞ்சம் அழகாக இருக்கிற வழியாக சின்ன வழியாக என்ன புறாமையிலையும் கதைக்குதுன்னு சொல்லி அந்த பிள்ளை சொல்லியிருக்கேன் சொல்லியிருந்தால் நீ என்ன செய்யிருக்கணும் நீ உன்னிட்ட காசு இருக்குது தானே எத்தனை ஆயிரம் பேர் காசு என்ன பிள்ளை அம்மா ஒரு லட்சம் காசு ஒரு கோழி கூட்டை கட்டு பத்து கோழி எடுத்த வலை ஒரு ஆடை வாங்கு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆட்டை வாங்கு நீ வள யூட்டி பெய்யும் விடு கை வீட்டுக்குள்ளே பலவுக்குள்ளே ஒரு கைத்தொழில் ஏதாவது ஒரு முளாய கண்ட கத்தரி கண்ட ஒரு கொஞ்சத்தை பெய் ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ளே ஒரு வாழ்வாதாரத்தை செய் என்னுடைய என்னால் இயன்ற பங்களிப்பு ஆனால் என்னுடைய தமிழ் சகோதரி என்றபடியாக நான் இதை செய்யிட்டு போகிறோன்னு நீ செய்திருந்த அர்ஜுனாக நீ கட்டிக்காரன் நீ உண்மையான பார்லமொன்ற உறுப்பினர் நீ உண்மையான படித்தவன் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் புலிகள் அப்படையை பார்லமென்ற உறுப்பினர் அர்ஜுனா அப்படி விட்டுட்டு கதைக்கிறாயடம் மடையா அர்ஜுனா அங்கே போய் பார்லமென்றத்துக்கு வேச்சாரம் மண்டு கதைக்கிறாயடம் உண்டு அம்மா வரந்தா நீ கதைப்பியா அப்பா என்ன உன்னை சோரம் நீ இப்படி கதைப்பியா உண்டு அம்மா எனக்கு வருது ஆத்திரம் எனக்கு இப்போ இல்லை இப்போயே எனக்கு எத்தனை பேருக்கு கோல் பண்ணி சொல்லிட்டாள் அண்ணா பாருங்கண்ணா மூளை இல்லாமல் வெளிநாட்டில் இருந்து எடுத்து சொன்னாங்கள் இம்பிராசண்ண எனக்கு ஒரு லைஃப் விடுங்கண்ணா இந்த மடையனுக்கு ஒரு லைஃப் விடுங்கண்ணா எனக்கு ஒரு யூடியூப்பில் லைஃப் லைஃபில் உனக்கு ஊடகத்தில் கதைப்பேன் நான் இப்போ பேட்டி நான் இங்கேருந்து சூரியனுக்கு சக்திக்கு இவன் ஒரு மடையன் சொல்லி ஆ லூசன் எனக்கு மடையனன்ற வழக்கம் அதா உள்ளா அந்த சுடு தண்ணி ஊத்தப்படுது மனோ மனோ கணசன் அதா உள்ளா அதில் மட்டையமாக பேசக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி அந்த வசனம் வந்துட்டு அதால் முக்கா ஆ அர்ஜுனா அப்போ கொஞ்சம் சிந்திச்சு செயல்பாடு அர்ஜுனா சரியோ போய் மன்னிப்புகள் அந்த பிள்ளைக்கிட்ட மன்னிப்பு கிட்ட அஞ்சு லட்சம் ரூபா காசு விடு அந்த பிள்ளைக்கு அஞ்சு லட்சம் ரூபா காசு கொடுத்து பைரங்கமாக நீ ஊடகத்தில் சொல்லு அந்த பிள்ளையே நான் தவறான கண்ணோட்டத்தில் இப்படி காய்ச்சிட்டேன் என்னுடைய என்று நினைச்சா அவர் ஒரு வாழ்வாகிறதுக்கு முன்னேற்றத்துக்கு நான் ஒரு வழியை அமைச்சு கொடுத்துருக்கேன்னு சொல்லி சரியில்ல பரிகாரத்தை தேடு இந்தியா கை ஒரு ஆளை நான் கொழும்பில் சந்தித்து கண்டியில் கதைக்கு அப்படி தான் நான் இந்தியா கை நான் நேராக சொன்னா ஒருவனை சந்திச்சு நாங்கள் ஒம்பது பேர் போனாங்க எங்களோட தளபதிமார் குலமணி ஆகலும் என்னோடய வந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நான் சொன்னேன் இன்றைக்கி எங்களோட மக்கள் முள்ளி ஒரு லட்சத்துக்கு மேல் பட்ட மக்கள் கொல்லப்பட்டதுக்கும் எங்கள போராளிகள் இன்றைக்கு அனாதரவாக நிற்கிறதுக்கும் இந்த இந்த நிலைமை எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு வந்ததுக்கும் காரணம் முதல் காரணம் இந்தியா கேட்டுக்கொள்கிறீங்களான்னு கேட்டான் இந்தியா கைக்கும் நேரே அப்போ பக்கத்தில் இந்த குலமணி அவங்கவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க பயந்து போயிட்டாங்க நான் அப்படி கேட்க நான் சொன்னேன் இந்தியாதான் முதல் காரணம் எங்களோட மக்கள் அழிவுக்கு இந்தியா தான் இயக்கத்தை உருவா முழு இயக்கத்தையும் உருவாக்குனது இந்திரா காந்தி இருக்க ஆ இன்றைக்கி ஒரு சாதாரணமான ஒரு காந்திக்காக ஒரு தனிநபருக்காக ஆயிரக்கணக்கான ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை கொல்ல வச்சதுக்கு காரணம் இந்தியா என்று சொல்லிலை நான் என்னென்னா உண்மையை உண்மையன்று கதைக்கிறோம் நாங்கள் என்ன நாங்கள் புலிகள் எங்களுக்கு தெரியும் பலி அப்போ என்ன செய்யணும் உங்களுக்குண்டா எங்களுக்கு செய்யணும் இந்தியா நிறைய செய்யணும் எப்படி எங்களை மக்களை பொருளாதாரத்தில் கட்டி எழுப்பணும் போராளிகளுக்கு தொழில் வாய்ப்பை கொடுக்கணும் மட்டும் தான் கதைச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது கடையில் கொரோனா வந்துட்டு நாம் போய் கைச்சோன்னு எல்லாம் செய்கிற ப்ரொப்போசல் கொண்டு வர அவங்க என்னென்ன செய்யணும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நூறு நூறு போராளிகளும் தொழில் வாய்ப்பை உருவாக்க வலிக்கிட்டு நாங்கள் அது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது கொரோனா கடைசி டைம் வந்துட்டு பிற கோட்டபாய ஆட்சியை பிடிச்சிட்டு அப்படியே வந்துட்டு நிலைமை மாறிட்டு அதே தான் இப்போ சொல்கிறேன் அப்போ இந்தியா கிட்ட நான் கேட்ட கல்வி நீங்கள் செய்த துரோகத்துக்கு நீங்கள் செய்கிற பரிகாரம் எங்களுக்கு முன்னாள் போராளிகள் பன்னிராயிரம் பேருக்கும் தொழில் வாய்ப்பை உருவாக்கணும் வடக்கு கிழக்கில் பொருளாதார தொழில் பேட்டைகளை உருவாக்கி தரணும் எங்களை விடா என்று அதே மாதிரி அரிஜுனா நீ செய்த அந்த பிள்ளைக்கு செய்கிற பரிகாரத்து பரிகாரம் நீ அந்த பிள்ளையை விவேச்சாரி என்று சொல்லி பார்லமெண்டம்ல உலகத்துக்கே விற்றுருக்கிறாய் அந்த பிள்ளைகிட்ட போய் காலில் விழுந்து மன்னிப்பு கட்டி நீ செய்கிற பரிகாரம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா காசை கொடுத்து அந்த பிள்ளைக்கு ஒரு வீட்டில் ஒரு கைத்தொழில இதை செய்ய சொல்லி போட்டு வா அதுதான்டா நீ உண்மையான ஒரு தமிழ் மகன் பார்லமெண்ட உறுப்பினராக அந்த செய்கிற கடமடாது அதை விட்டு விவச்சாரம் என்றார் அவங்க வேறுதான் ஜ பிடிச்சி பிடிச்சி போட்டவர் வேச்சாரம் எத்தனை பேர் தான் கொடி கட்டி பறக்கு ஜால்கூடா நாட்டில் பன்னியில் வடக்கு கிழக்கில் மேல் மாகணத்தில் கண்டுபிடிச்சி சொல்லம் பாப்பம் எத்தனை பேர் இது ஒரு இளைய புள்ள ஏழை இன்றைக்கு வெளில அண்ணன் தம்பி நானாக இருந்தேன்னா உன்னை விடுவேன் ஆடா ஆ உண்ட அக்கா தங்கச்சிர படத்தை எடுத்து போட்டுருவேன் இப்படி இன்னொரு அப்படி தான் செய்ய நான் அண்ணன் தம்பியாக இருந்தால் அவளுக்கு ஒழுங்கான அண்ணன் தம்பி இல்லை ஒழுங்கான ஒரு சப்போர்ட் இருக்குமெண்டா விடுவானுங்களா ஆ இந்த புள்ளோட முகத்தை பார்த்துட்டு நீ சொல்ல அந்த பிள்ள ஒரு தமிழ் புள்ள ஏன்னா அது பண்ணி நிலப்பர புள்ள வளர்ந்த புல்லைண்ணா சரி அந்த பிள்ளை அறியாமையில் செய்தால் உனக்கு உனக்கும் உனக்கு முன்னுக்கு வேச்சாரம் செய்தவளா பல பேர் சொல்லுவான்டா ட்ரைவ் பண்ணுவான் ஒரு பெண்களில் ஒரு படுவார் அந்த புள்ளையே ட்ரைவ் பண்ணுவான் கதைப்பான் பேசுவான் நாலு பேர் கதைச்சா சொல்லுவான் நாலு பேரோடையும் படுக்கிறேன்ருவான் ஆனால் பெண்கள் வந்து தான் விரும்பினா மட்டும்தான் அவன் நல்லவனாகட்டும் தான் மனசு வச்சா மட்டும்தான் போவாள் அதுக்காக நாலு பேரும் பண்ணி போட்டு அவனே கதையை கட்டி விட்டுவான் தானே வச்சிருந்தேன் தானே வச்சிருந்தேன் விளங்கிட்டா அதான்டா ஆண் வர்க்கத்துற பழக்கம் அவன் தான் சொல்றான்படி நீ பார்லமெண்டத்துல போய் கதைக்க கூடாது நீ வீட்டை போ இப்பையும் உனக்கு ஒரு கடைசு மன்னிப்பு அவர்களுக்கு கடைசி மன்னிப்பு ஆனால் இதை நான் தொடர்ந்து கதைப்பேன் அந்த பிள்ளைக்கு இந்த சால்னி என்ற பிள்ளைக்கு ஒரு வேண்டுகோள் அந்த பிசுவடையில் இருக்கிற அன்பான சகோதரி எங்களுடைய சகோதரி சால்னி அவர்களே புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புள்ளி கட்சியின் செயலாளர் நாயம் இன்பராசிய நான் சொல்கிறேன் என்னுடைய நம்பர் வந்து ஜூடிபி லாங்கேஜ் ஃபோர் ஒன் நீங்கள் எடுங்க ஃபேஸ்புக்லேயும் இருக்குது என்னோட தொடர்பு ஒழுங்கு கீமன் ரைட்ஸுக்கு போங்க கீமன் ரைட்ஸுக்கு போயிட்டு என்ன பேச்சாரம் என்று சொல்லி இப்படி இதாண்டிட்டார் எந்த உறுதிப்படுத்தலும் இல்லை அப்படி தான் இருந்தால் என்ன நான் தற்கொலை செய்கிற நிலைமைக்கு வேறு மன உளைச்சல் ஆகிட்டார் எனக்கு வாழை இல்லாது இந்த தற்கொலைக்கு காரணம் அரிச்சுனான்றது சொல்லுங்க சொல்லி எனக்கு இதுக்குரிய மான நஷ்டஈடு வழக்கு தர என போட்டு எனக்கு மான நஷ்டஈடு இழப்பு தரணும் வேண்டி சொல்லி கேளுங்க கீமன் ரைஸில் போய் கீமன் ரைஸ் கூட ஹோட்ஸ் போங்க இல்லாட்டி எனக்கு கோல் அடுங்க நான் கீமன் ரைஸில் இருக்கிற ஜால் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஆளில் நம்பர் தாரன் ஆ ஒரு லோயரையும் பிடிச்சி தரன் அந்த சாலினி சௌதரி உங்களுக்கு மீண்டும் சொல்கிறேன் சௌதரி இந்த அர்ஜுனாக்கெதிரை அவர் பழக்க போடுங்க போய் இந்தாருங்க சௌதரி போடுங்க நான் நம்பர் தாரன் லோயரை பிடிச்சி தாரன் போய் பழக்க போடுங்க மான நசுடு வழக்கு அது போட்டிங்கன்னா கட்டாய நீதிபதி நிச்சய நீதிபதி வெச்சார்ந்த நடந்தால் கூடாத பெண்களை மறைக்கணும் முதலாவது அவளுக்குரிய தேவையை செய்து கொடுக்கணும் விளங்கிட்டா அவளை ஒரு பத்து பிள்ளையில வச்சு வேச்சாரத்துக்கு கூட்டி கொடுத்து அப்படி இப்படி காட்டி கொடுத்தா அது பரவாயில்ல தண்டை புள்ள தானே ஏதோ ஜூட்டி பிள்ளை ஆவாசமான கதைகளை கழிச்சா அது வேச்சாடம்மா சரிப்பா போலீஸ் போகிறான்னு ஆமி போகிறான்டா அது விச்சாரம்மா என்னடா கதை என்னடா இதுக்கடா ஒன்று பார்லமெண்டை அனுப்புன மட்டையா அர்ஜுனா ஆ இதுக்கடா ஒரு நீ ஒரு படிச்சு நீ பட்டு முட்டால் தான் என்னடா அப்போ வேற ரெண்டைக்கு வரைக்கும் நீ சாவச்சரி விவகாரத்துக்கு ஒரு முடிவு எடுக்காத ஒரு ஒரு கோமாளி அரிச்சுனா சாவச்சரி விவகாரத்தில் கோ எத்தனையோ வைத்தியரால் நீ குற்றம் சொன்னாய் ஆ சத்தியமூர்த்தி உட்பட இன்றைக்கு வரைக்கும் அதை நிறுவிக்க தெரியாத நீ வெறும் குற்றச்சாட்டு வெறும் நிறுவி நிறுவிக்க தெரியாத பொய் வைக்கிறாள் தான் நீ ஆனால் கட்ட நீ பருப்பு துண்டு வாங்கி சட்ட ரீதியாக உனக்கு நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கும் நீ எல்லாருலையும் போய் விளையாடணுமா என்று ஒரு நாளைக்கு உனக்கு சிங்களவன் உனக்கு அப்படிச்சு உன்னை ஜெயிலுக்கு போடுவான் அது மக்கள் ஏன்னு சொன்னால் நீ முழுக்க பொய்க் குற்றச்சாட்டு வைக்கிற இல்லா இல்லையே ஆ ஏண்டா பொய்க் நீ முதல் சாவச்சரி நிர்வாக பிரச்சனையே வெளியில் கொண்டு வந்து அதுக்கு கதை பார்லமெண்ட்டு அதுக்குரிய தீர்வு எடுத்துக்கொடு முதல் ஆ சரி அந்த ஜூட்டி பார்லர் கிருஷ்ணா பற்றி கேச்சா அது ஓகே அது ஒரு அவன் இப்படி உழைச்சி கொண்டிருக்கான் இப்படி கிண்டல் கேலி எங்கள ச தமிழ் சமுதாயத்தை ஒரு சீர்கேட்டு கொண்டு வரான் எங்களோட சமுதாயத்தை ஒரு இழிவாக கொண்டு வரான் சமுதாயத்தை மதிக்கிறான் இல்லை கேலி செய்கிறான் எங்கள தமிழ் சமுதாயத்தை அவனுக்கு தமிழ் வாசிக்க தெரியான்றான் அப்போ தமிழ் கலாச்சாரமே தெரியாமல் பழகுறான் அவ்வாற நணவருக்கு வெளிநாட்டில் உள்ளவங்க காசை கொடுத்து தமிழ் கலாச்சாரம் தெரியாத தமிழ் வாசகை தெரியாதவனை யூடியூப்பில் வளர்க்குறாங்கன்னு சொல்லி நீ பாராளுமன்றத்தில் கழிச்சா அவனுக்கு ஒரு முடிவு எடுத்து கொடுக்குற அது ஓகே அது வெற்றி ஆனால் நீ ஒரு பொம்பளை பிள்ளை அந்த ஒரு பொம்பளை பிள்ளையை கேவலப்படுத்தி நீ இப்படி செய்திருக்கேடா நீ ஆ நீ எவ்வளோ எனக்கு எத்தனை பேர் எடுத்து கோல் பண்ணி கேட்டாங்களே தெரியுமா ஆ நான் சொன்ன கரெக்டாக என் கதைக்கிறோம் நிச்சயமா ஊடகத்தில் என் கதைக்கிறேன் நான் ஆ உனக்கு அர்ஜுனா ராமனா அர்ஜுன அவர்களை மீண்டும் இந்த பதவி ராமநாதன் அர்ஜுனாவுக்கு ராமநாதன் அர்ஜுனாவுக்கு பின்னால் இருக்கிற அந்த ஊழல் அனுப்பு அந்த அனுப்பு இந்த அனுப்பு எங்களை தேசிய தலைவருக்கு மட்டும் தாண்டா எல்லோரும் பயப்படுவார்கள் மீண்டும் இவங்க மரியாதைக்கு பயப்பட மாட்டாங்க மண்டை மண்டையில் வெட்டிக்கு மட்டும்தான் பயப்படுவாங்கள் ஊழலோ புல செய்கிறவங்களை வெட்டு குத்துக்கு பயப்பட மாட்டாங்க ஆனால் அது இனி இல்லை இனி ஒரு காலத்தில் ஆயுதம் தூக்கப் போகிறதும் இல்லை எல்லாம் செய்த துரோகம் தான் எங்களை கொண்டு பீதியில் ரோட்டில் விட்டுருக்கு இன்றைக்கு இப்படியெல்லாம் வேதனைப்பட விட்டுருக்கு நாங்கள் புலிகள் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து எங்களை புனர்வாழ்வுக்கு அனுப்பி இன்றைக்கு அநாத ஆகிட்டீங்க எல்லோரும் சேர்ந்து ஆனால் இன்றைக்கு எங்கட அடையாளத்தை வச்சு அரசியல் செய்து கொண்டு இருக்கிறீங்க புலியல்ல அடையாளத்தை வச்சு ஆனால் இன்றைக்கு கடைசாக புலியல் அடையாளத்தை வச்சு அரசியல் செய்த மட்டும் இல்லை எங்களோட மக்களையும் விவேச்சாரம் மட்டும் விற்கிறீங்க அட எத்தனை விவேச்சாரத்தோட நாங்கள் தடுப்பில் இருக்க கேலிப்பட்டம் தடுப்பில் புருஷன்மார் ஆ பொண்டில்மார் தடுப்புக்கு வாரனோடு லொச்சி வழியை போனாங்கள் ஆட்டோக்காரனோட தூக்கு போட்டான் நிலக்குளத்தில் ஒருவன் தெரியுமா அப்போ அதை கூட பப்பளிக்கப்படத்தில் என்ன காரணம் சமுதாய சீர்கேடு அதெல்லாம் உள்ள யுத்தத்தில் நடந்த சம்பவங்கள் அப்போ நாங்கள் எத்தனை போராளிகள் எத்தனை வழிகளை தாங்கி நிற்கிறோம்னு தெரியுமாடா ஆ பேர் சொல்லி நாங்கள் ஃபோட்டோயும் போட்டு போட்டால் சரியா நீ பேர் சொல்லியிருக்கலாம் உதாரணத்துக்கு இப்படி ஒரு இடத்துல இப்படி நடக்குது அந்த திருத்தி கொள்ளணும்னு சொல்லி ஒரு சும்மா இருக்குது வையும் போட்டு வேச்சாரம்னு சொல்லி போடு உண்டை பொஞ்சாதியை போடு இல்லாட்டி உண்ட சௌரத்தை போடு போடுவாங்க நிச்சயம் இந்த ஜூட்டி இந்த லைஃப் ஆக்ரவு கட்டம் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு அலை போடுவாங்க போடக்கா இப்போ வலிக்கும் உண்மையை அந்த அவங்க வேச்சாரத்தில் ஈடுபடாடி அடைய போட்டோ வந்திருக்கேன் அப்போ விளங்கும் பலி என்று சொல்லி சொல்லி கொண்டு இது இந்த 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 நேரில் வந்து சால்னி என்ற சகோதரிக்கு நேரடியாக நீங்கள் ஹீமராஜில் அணி என்னுடைய மான நான் பாலயலா அளவுக்கு சாமனா அர்ச்சனா என்பவர் வந்து என்ன விவேச்சாரி என்று சொல்லி உலகம் பப்பளிக்கப்படுத்தியிருக்கிறார் ஆனோடியா இதால் எனக்கு மன உளச்சலாக இருக்குது இதுக்குரிய நீதியை நாடி அடி நிற்கிறேன் நீதியும் தந்து எனக்குரிய மான நஷ்டு வழங்கணும் என்று சொல்லி கோர்ட்ஸில் வழக்கு போடுவார் சகோதரி சால்னி அவர்களை அதே மாதிரி இந்த யூடியூப்பை பார்க்குறவங்க அனைவரும் சாலைக்கு போகக்கூடிய மாதிரி சியாவானுங்க அதே மாதிரி ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் பிள்ளத்திலேயே தாயத்தில் இருக்கிறவங்க சிந்திங்க எங்கட மக்கள் எங்கட பல்ல குத்தி நாங்கள் மணக்கறல எங்கட மக்கள் புல விட்டால் நாங்கள் திருத்துற நாங்கள் நான் உனக்கு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லியிருக்கிறேன் நாங்களே கண்ணால் கண்டு போட்டு செண்டு குடும்பத்துக்கும் ரெண்டு பேருங்க ரெண்டு ஆறாறு அஞ்சு விட்ட நாங்கள் நீ பாய் பேசக்கூடாது நீயும் போகக்கூடாது நீ மேல்வங்க வீட்டை நீ போக்கூடா இவங்கள வீட்டை நீ போகக்கூடா ரெண்டு போட்டு செண்டு தெரியாமல்ட்டு இன்றைக்கும் வந்த குடும்பம் பாலுது எங்கட கண்ணுக்கு உண்ணுக்கு அதான்ண்டா இயக்கம் ஆ அதை விட்டுட்டு நாங்கள் படுத்தி எங்களோட மக்களை சீரழிக்க இல்லாது அதான் என்று சொல்லி இதில் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு நேரலையில் வருகிறோம் ராமன அர்ஜுன அவர்களை இந்த நேரில் உமக்கான நேரலை இதை பார்த்து திருந்தி அந்த புள்ளோட வீட்டை போய் மான அந்த பிள்ளைக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி காலில் விழுந்து மன்னிப்புகள் மன்னிப்புகள் போட்டு அதுக்குரிய தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி இல்லாடி உனக்காக அந்த புள்ள ஒரு வழக்கு தொடரும் என்றது நாளைக்கு அந்த பிள்ளைக்கு எது நடந்தாலும் நீ தான் பொறுப்பு நாங்கள் விட மாட்டோம் அப்படி ஒன்று நடந்தாலும் நன்றி வணக்கம்